Hi my families, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முழுக்க முழுக்க நேற்று நான் வெளியே என்னென்ன வேலைலாம் செஞ்சேன் அப்படின்றத தான் பார்க்க போகிறோம். அரிக்கு வந்து ஸ்கூலுக்கு போயிட்டு வந்ததாகட்டும், அதுக்கப்புறம் வந்து என்னென்ன வாங்கியிருக்கேன் அப்படின்றத தான் நம்ம வந்து இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஏன் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஏன் வீடியோ இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா please like and subscribe share பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். உங்கள் சப்போர்ட் அண்ட் லவ்வை மேலும் மேலும் எனக்கு கொடுத்துட்டே இருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். நம்ம அரிக்கு புக்ஸுக்கெல்லாம் அட்டை போட்டது, அதுக்கப்புறம் நான் வந்து என்னென்ன பொருள் ஷாப்பிங் பண்ணிட்டு வந்திருக்கேன் அப்படின்றத தான் பார்க்க போகிறோம். வாங்க. 200 200 200 200. Lunch box दियो भाई। हाँ। ଏଇଟା କ'ଣ? ଓ ଏକ୍ସଟ୍ରା ଗୋଟେ ଦେଇଦେ। ଛୋଟି ଅଛି ଆଉ ଟିକେ ବଡ଼ ସାଇଜ୍ ଅଛି। ହଁ ଦିଅ। କେତେ ଟଙ୍କା?
140.
140. ସବୁ எப்பா முடியலைங்க. நான் வந்து அரியுடைய ஸ்கூலுக்கு போயிட்டு வந்தது 11:15க்கு தான். வந்துட்டு வீட்டில் கடை கடைன்னு எல்லா வேலையும் முடிச்சுட்டு அங்கே பார்த்தீங்களா பேக் கேமராவில் காமிக்கிறேன் பாருங்கள். அவருக்கு விளக்கு போடுறதுக்காக எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுட்டேன். டைம் இன்னும் கொஞ்சம் இருக்குது. அதுக்குள்ளே பால் காய்ச்சி தேன் கலந்து வச்சிடலான்னு பாலை காய்ச்சிக்கிட்டு இருக்கேன். இப்போ பேக் கேமராவில் காமிக்கிறேன் எப்படி இருக்குது அப்படின்றத பாருங்கள். எல்லாமே அவருக்கு ரெடி பண்ணி வச்சுட்டேன். இந்த வாரம் வந்து தேன் பால் கூட பால் கலந்து வைக்கிறது கூட அவருக்கு பிடிச்ச மாம்பழமும் எடுத்து வச்சுருக்கேன். ஓகேங்களா? அவருக்கு வந்து பூஜை பண்ணும்போது காமிக்கிறேன் பாருங்கள். ரெண்டாவது வாரம் மிக சிறப்பாக வெத்தலை தீபம் போட்டாச்சு. மனசுக்கு நிறைவாக இருக்கிறது. உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்றத பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்கள். எல்லாரும் நினச்சத முருகர் நிறைவேற்றணும்னு நானும் அவர்கிட்ட கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். நான் நினச்சதும் நிறைவேற்றணும்னு எனக்காக நீங்களும் கடவுள்கிட்ட வேண்டிக்கோங்க. எல்லாம் அட்டை வந்து அரிக்கு மாமா போட்டு கொடுத்துருவாருங்க. இப்போ இதுக்கு எனக்கு போட தெரியாதா, அதனால் எங்கள் நாத்தனார்கிட்ட கொண்டு போய் கொடுத்து அதனால் வந்து இப்போ கொண்டு போய் அவகிட்ட கொடுத்து அட்டை போட்டுட்டு வந்துடலாங்க. அதனால் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போகிறேன்.
ସ୍କୁଲ ଦିଦି।
அதனால் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போகிறேன். போயிட்டு அட்டை போட்டு வந்துடலாம். இங்க எல்லாத்தையும் ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு இருக்கா.
କେତେ ଅଛି ଦେଖ।
ଓହୋ।
ଏଇଟା ସ୍କୁଲ।
இதுதான் வீடு.
ଇଟା வீடு।
ஒரு நாளைக்கு இது ஹோம் டூர் போடலாம்.
ଓକେ।
சூப்பராக இருக்குது. போடட்டுங்க, போட்டதுக்கப்புறம் பார்க்கலாம்.
ମାନେ ଏଟା କେତେ ଦୁଇ?
ତାପୁ, ତମେ ସାଇଡ୍ ବସୁନ। ଫୁଲ୍ ଡିଫରେଣ୍ଟ, நாங்கள் போடுறதுக்கும் இங்கே நம்ம போடுறதுக்கும் இங்கே போடுறதுக்கும். நம்ம வந்து இதை வந்து இங்கே கட் பண்ணிப்போம். இது வந்து கட் பண்ணாமல் இதை தூக்கிட்டு போடுறாங்க.
ନାନୀ।
பாருங்க, பார்த்தீங்களா?
Bye bye.
ஓ.
Bye bye.
Tapun, ତମେ ପାଟିଛ। ବାସ୍, ସେତିକି ତ। କୋଉଠି ଯାଇଛି? ତମେ କହିବ ନା, ସମସ୍ତେ କହିବ ତମେ ଚୁନା ଛୁଆ। ସମସ୍ତେ କହୁଛନ୍ତି ତାପନ ଗୋଗୋ ଛୁଆ। ନାନୀ କହୁଛନ୍ତି।
ଓ, ଏମିକି ଆମ ଘରେ ଜାଣିଛି ମୁଁ।
ଏମିକି।
ଘରେ ଆସିନା।
ଆସୁଛି।
ଆଉ ଗୋଟେ ପେଣ୍ଟ ମୋର, ଗୋଟେ ମୋର।
ଓହୋ, ଏଇଟା ଏଇ ଗୋଟେଟା ଲାଗେସି ଦିହେ।
ହେ, ତପୁ।
ମୁଁ ରଖିନି।
ତୋ ରୋଲ ନମ୍ବର?
ମୁଁ ଜାଣେ।
ଜାଣିନୁ?
ତୁ ଜାଣିଛୁ ନା?
ତମେ ପାଠ ପଢୁଛ, ନାନୀ ଜାଣିଛି ନା କହିଛନ୍ତି ତମେ?
ମୁଁ ଏଇଟା ପାଠ ପଢୁଛି।
ଏଇଟା କିସ ଲେଖା ହେଲା? କାହାଣୀ।
କାହାଣୀ କି?
ନୀତି ଶିକ୍ଷା।
ନୀତି ଶିକ୍ଷା।
ଟୁ।
ଟୁ। ଏଇଟା?
ଏଇଟା ତ ଦିନଲିପି।
ଡିମି ଡିମୋ।
ହଁ, ଦିନ ଡିମ ମାନେ ଡିମ୍ବ ନା ଝୋଟ ନା କାଳ?
କାଳୁ।
ବାଳ ନା?
ଏଟା ଡାଏରୀ।
ହଁ।
ଡାଏରୀ ବହି।
ଦେବେ ହୋମୱାର୍କ।
ନା ନା, ଏଇଟା ହୋମୱାର୍କ ନାହିଁ, ଦିଦି ଲେଖିଦେବ, ମାମାକେ ଦେଖିବ।
ହଁ।
ମା ଦିଟା ଥର କରୁଛି।
எல்லாத்துக்கும் அட்டை போட்டு முடிச்சாச்சுங்க. அட்டை போட்டு ஸ்டாப்லர் போட்டு அது மேலே வந்து அரியுடைய பேர், என்னென்ன புக்குன்றதை எழுதியாச்சு.
ଏନ୍ତା ସୂତା ନାହିଁ।
ଜୁତା ନାହିଁ ନା, ଏ ଜୁତା ନାହିଁ ଆସୁଛି।
ହେଇ।
ଥାଉ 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 ଥାଉ।
ସୂତା ନଷ୍ଟ କରିବ, ଏଟା ପଇସା।
ଏଟା ନୂଆ।
கேட்டான்னு சொல்லிட்டு. ଏଇଟା ଦିଅ, ମୁଁ ଦେଖିଛି ଦେଖିଛି ଦେଖିଛି, ଥାଉ। ଏଇଟା କ'ଣ?
ବ୍ୟାଗ୍।
ଭାଇ, ମୁଁ ଆସୁଛି।
ବାଏ।
போட்டாச்சுங்க. எல்லாத்தையும் போட்டு எடுத்து நம்ம வீட்டுக்கு போயிட்டு இருக்கோம்.
ஆமா, இது பேக்கை வாங்கிட்டோம்.
ஆமாம், வீட்டுக்கு போயிட்டு அதை காமிக்கிறேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள், நான் வந்து மார்க்கெட் போயிருந்தேன். நேற்று ஹரி ஸ்கூலுக்கு போயிட்டு வரும்போது என்னென்ன வாங்கியிருக்கேன் அப்படின்றத பார்க்கலாம். இது பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் சப்பாத்தி கட்டை இல்லை. நான் சென்னையில் இருக்கும்போதுலேருந்தே வந்து நான் வந்து அந்த கரண்ட் அடுப்பில் தான் வச்சு திரட்டி இருப்பேன், நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதனால் வந்து இது ஒன்று வாங்கினேன். இது ஒன்று வாங்கினேன் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் என்ன வாங்கினேன் அப்படின்றத பார்க்கலாம். அரிக்கு வந்து பார்த்திங்கன்னா லஞ்சு பாக்ஸு தான் வாங்கினேன் நான். அரிக்கு வந்து ஒரு குட்டியாக நீட்டாக இருக்க பாக்ஸு தான் கொடுத்தனுச்சேன். ஆனால் இதனுடைய ரேட்டு பார்த்திங்கன்னா 300 ரூபா ஃப்ரெண்ட்ஸ். மனசே சரியில்லை. இது எக்ஸ்ட்ரா ஒன்று கொடுத்துருக்காங்க பாருங்கள். அது இது ஒன்று வந்து இதுவாகிடுச்சுன்னா மாற்றுறதுக்காக வந்து எக்ஸ்ட்ரா ஒன்று போட்டு அதில் போட்டு கொடுத்துருக்காங்க. ஆனால் இது 200 ரூபா ஜாஸ்தின்றது தோணுச்சுன்னா சொல்லுங்கள். ஆனால் ஒன்று என்னென்னா ஹீட்டாகவே இருக்குது சாப்பாடு கொஞ்சம் வச்சோன்னா இதில். அதுக்காக அரிக்கு வந்து இந்த லஞ்ச் பாக்ஸ் ஒன்று வாங்கினேன் நான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பெரிய கடாயில் தான் வந்து எது செய்கிறதா இருந்தாலும் இருக்குது. அதனால் நான் என்ன பண்ணேன்னா, சரி கடாய் ஒன்று சின்னதாக வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கடாய் வாங்கினேன். நல்லா வெயிட்டு ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் இதனுடைய ரேட்டு பார்த்தீங்கன்னா 240 ரூபா சொன்னாங்க. ஆனால் நான் 200 ரூபா கொடுத்து தான் இது வாங்கினேன். பாருங்கள், ஆனால் நல்லா வெயிட்டாக கனமாக இருக்குது. சூப்பர். இங்கே வந்து பொருளுங்கெல்லாம் இந்த மாதிரி பொருளுங்கெல்லாம் வாங்கலாம். ஏன்னா கம்மி ரேட்டாக தான் இருக்குது இங்கே. நான் வாங்கணும் வாங்கணும்னு நினச்சிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் சரி ஒரு வழியாக நேற்று போனேன்னா எல்லா வேலையும் முடிச்சுட்டு வந்துடலான்னு வாங்கிட்டேன். அதுக்கப்புறம் என்ன வாங்கினேன்னா, சப்பாத்தி வந்து நம்ம சுக்கா ரொட்டி போடுவோம் பார்த்தீங்களா, அந்த சுக்கா ரொட்டி போடுற இந்த கம்பி தான் வாங்கினேன் நான். தோசைக்கல்லில் போட்டு எடுத்துகிட்டு இது வந்து அடுப்பு மேலே வச்சு நம்ம வந்து திருப்பி போட்டு எடுக்கிறதுக்காக இது ஒன்று வாங்கினேன் நான். அதுக்கப்புறம் மீஷோவில் வந்து நான் தம்பிக்கு வந்து ஆர்ட்ரு போட்டு இருந்தேன் ஒன்று. அது என்ன அப்படின்னு பார்க்கலாமா, என்ன ஆர்ட்ரு போட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. மொத்தம் 3 பொருள் மீஷோவில் ஆர்ட்ரு போட்டுருந்தேன் நான். என்னென்ன பொருள் அப்படின்றத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பொருள் வந்து தம்பிக்கு water bottle, steel water bottle தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் வந்து ஆர்ட்ரு போட்டுருந்தேன். ஏன்னா பிளாஸ்டிக்கில் கொடுத்தோன்னு வச்சுக்கேன், அவன் என்ன பண்ணிடுறான்னா உடச்சிட்றான். அதை எப்படி தான் என்ன பண்ணுறானே தெரிய மாட்டேன்னுது. ஆனால் அந்த பாட்டிலை உடச்சி உடச்சி எடுத்துகிட்டு வந்துடுறான் அவன். அதனால் வந்து இது மீஷோவில் வந்து 170 ரூபா, 174 ரூபா. இது வந்து இந்த ப்ரஷ் ஒன்று கொடுத்துருந்தாங்க கூட, இந்த பாட்டில் ஒன்று. பாட்டில் நல்லாவே இருக்குது, செம்ம ஒர்த்து தான். அந்த 174 ரூபாய்க்கு இந்த பாட்டில் ஒர்த்துன்னு தான் நான் சொல்லுவேன். இது ஒன்று வாங்கியிருந்தேன் நான் ஹரிக்காக. அதுக்கப்புறம் என்ன வாங்கினேன் அப்படின்றத அப்புறமா பார்க்கலாம். இப்போ வந்து நம்ம சார் வந்து ஸ்கூல்
பாருங்க, ஹரி வந்து பெல்ட்டு அதுக்கப்புறம் டை வந்து கட்டிட்டான். ஐடி கார்டு மட்டும் இன்னும் கொடுக்கல. ஐடி கார்டு கொடுத்ததுக்கப்புறம் பார்த்துக்கலாம்.
ஆமா,
பார்த்தீங்களா, அங்கே நம்ம காலு வந்து திருட்டுத்தனமாக காலுவோடைய தங்கச்சி வந்து எட்டி பார்க்குறா.
கஞ்சி இல்ல, அவங்க அப்பா.
அது இல்லை, இது காலுவோடைய தங்கச்சி. பூரி செஞ்சேன் ஃப்ரெண்ட்ஸ். பூரி செஞ்சு அரிக்கு வந்து பேக் பண்ணியாச்சு. எங்க தங்கத்துடைய லஞ்ச் பாக்ஸ் எங்க?
அதான் இங்க இருக்கு.
இது தாங்க பேகு, சரியான வெயிட்டுங்கோய்.
இது நான் தூக்குறேன்.
பாருங்க, ஏய் ஏய் ஏய், சரியான வெயிட்டுங்க பேகு.
ஐயோ, கை கை, அம்மா மாமா கை.
பாருங்க, தண்ணி பாட்டில் புதுசு.
இது பாட்டில், இது
அதுக்கப்புறம் நம்ம ஐயாவுக்கு வந்து ஓப்பன் கொரிபோ லஞ்ச் பாக்ஸ்
புதுசு
புதுசு.
இதெல்லாம் தண்டிறாங்க.
யார் வாங்கி கொடுத்தது?
இது என் அம்மா.
உன் அப்பா வாங்கி கொடுத்தாரு. உன் அப்பாவுக்கு தான் thanks சொல்லணும். நீ லவ் you சொல்லிடு.
எனக்கு Have a good time. See you.
பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து என்ன வாங்கியிருக்கேன் அப்படின்றத பார்த்தீங்கன்னா பாருங்கள். இது வந்து என்னவா இருக்கும் அப்படின்றத சொல்லுங்கள். இதுவும் வந்து நான் மீஷோவில் தான் வாங்கினேன். பட் இது வந்து இதுவும் வீட்டுக்கு தேவையான பொருள் தான். இது வந்து நான் ஒருத்தவங்களை பார்த்து தான் வாங்கினேன். நீங்கள் எப்போவுமே சொல்லுவீங்க பார்த்து காப்பி பண்ணீங்க அப்படின்ட்டு. ஆமாம், இது வந்து நான் பார்த்து தான் வாங்கினேன். இது வந்து யாரை பார்த்து வாங்கினேன் அப்படின்னீங்கன்னா கார்த்திகா சிஸ்டரை பார்த்து தான் வாங்கினேன். கார்த்திகா சிஸ்டர்னு சொல்லும் போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். டொடங் டொயிங், என்னது? Mixie jar.
இது மிஸ்ஸஸ் நான் பார்க்கணுமா?
இது மிக்ஸி ஜாரா?
பார்த்தீங்களா, புல்லட் மிக்சி ஜார். ஆனால் இது வந்து கார்த்திகா சிஸ்டர் சொல்லியிருந்தீங்க, சிஸ்டர் இதில் வந்து லப்பர் லூஸாக இருக்குன்னு சொல்லியிருந்தீங்க. இல்லை இல்லை, லப்பர் லூஸாக இல்லை சிஸ்டர், நான் கழட்டி பார்த்தேன், லப்பர் வந்து நல்லா டைட்டாக தான் இருக்குது. நீங்கள் அது என்ன ஏதுன்னு பார்த்துக்கோங்க. நான் வேணா உங்களுக்கு கழட்டி காமிக்கிறேன் பாருங்கள். இப்போது நான் உங்களை பார்த்து தான் இது வாங்கினேன். ஆனால் பட்டு நான் யூஸ் பண்ணலை, இன்னும் யூஸ் பண்ணணும். நான் உங்களுக்கு கழட்டி காமிக்கிறேன் பாருங்கள். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா டைட்டாக தான் இருக்குது. கார்த்திகா சிஸ்டர், லப்பர் வந்து டைட்டாக தான் இருக்குது, பார்த்துக்கோங்க சரிங்களா? ஆனால் நல்லா இருக்குது. இது வந்து 300 சில்லறை நான் கொடுத்து வாங்கினேன். நல்லா இருக்குங்களா? இது வாங்கினேன். ஓகேங்களா? சூப்பராக இருக்குது, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஏன்னா இது வந்து அரிக்காக வாங்கினது, இது வந்து எனக்காக வாங்கினது, ஏதாவது வந்து அரைக்கக்குள்ள தேவை அப்படின்றதுக்காக.
யாருக்குமா?
ஓகேங்களா?
இது யாருக்கு?
என் வீடியோ பிடிச்சிருக்கு நம்பரை பிடிச்சிருந்தா please like and subscribe, share பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். உங்கள் சப்போர்ட் அண்ட் லவ்வை மேலும் மேலும் கொடுங்க. இன்றைக்கி ரொம்ப வளர்றேன் நான், ரொம்ப பதட்டமாக இருக்கேன். ஏன் எதுக்கு அப்படின்றத நாளைக்கு சொல்கிறேன் நான். Okay, bye.